தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் குறியீட்டு தூதுவராக பிரபல கிரிக்கெட் வீரர் குமார் சங்கக்கார இன்று நியமிக்கப்பட்டுள்ளார்.
இதற்கான நியமன கடிதம் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் ஜனாதிபதியினால் சங்கக்காரவிடம் கையளிக்கப்பட்டது.
යුද්ධය අවසන් කරලා රටට සාමය ලබා ගත්තා වගේම
யுத்தத்தை நிறைவு செய்து நாட்டில் சமாதானத்தை ஏற்படுத்தியது போன்று சிறந்த சமூகம் ஒன்றை கட்டியெழுப்பும் இந்த திட்டத்தின் பாரிய சவாலாக போதைப் பொருள் காணப்படுகின்றது. கடந்த காலங்களில் நான் சந்தித்த அனைத்து அரசு தலைவர்களிடமும் வெளிநாடுகளுக்கு சென்று சந்தித்த அனைவரிடமும் இந்த நாட்டிற்குள் போதைப் பொருள் கொண்டுவரப்படுவதை தடுப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கோரிக்கை விடுத்தேன். தேசிய ரீதியாக காணப்படுகின்ற வளங்கள் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புகளின் ஊடாக எமது நாட்டில் போதைப் பொருளை ஒழிப்பதற்கான இந்த திட்டத்தை பலப்படுத்த வேண்டியது அவசியமாகும்.
අන්තර්ජාතික වශයෙන් තිබෙන සහයෝගය ලබාගෙන අපේ රටේ මත්ද්‍රව්‍ය මර්ධනය වැළැක්වීම සහ නිවාරණය සඳහා මේ වැඩපිළිවෙල ශක්තිමත් කිරීම අවශ්‍ය වෙනවා.
වර්තමානයේදී මත්ද්‍රව්‍ය
போதைப்பொருள் பாவனையினால் எமது இளைஞர்களின் வாழ்க்கை, எமது குடும்பங்கள், எமது சமூகம் சீர்குலையும். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த திட்டத்துடன் கைகோர்ப்பதற்கு எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டமை தொடர்பில் நான் எனது நன்றிகளை கூறுகின்றேன். உடல் மற்றும் உள ரீதியில் போசாக்கான இளைஞர் சமூகம் ஒன்றை நாட்டில் உருவாக்குவதற்கு போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும்.
රටට බිහි වෙන්න නම් මේ මත්ද්‍රව්‍ය උපදුර අපි නවත්වන්න ඕන.
நாட்டை போதைப்பொருள் பாவனையிலிருந்து விடுவிப்பதற்காக மேற்கொள்ளும் அர்ப்பணிப்பை கௌரவிக்கும் வகையில் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் தலைவரினால் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு இதன்போது நினைவு சின்னம் ஒன்றும் வழங்கப்பட்டது. நூறு நாட்களுக்குள் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட போதைப்பொருள் ஒழிப்பு திட்டம் தொடர்பான தகவல்களை உள்ளடக்கிய நூல் ஒன்றும் இதன்போது ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது.